அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. திருமால் எடுத்தது 10 டேஸ் 10 அவதாரங்கள். அவதாரங்கள். 2. மேலிருந்து கீழ். பூமியைச் சுற்றியுள்ள காற்று பகுதி வளிமண்டலம். வளி வ லி ம என் ட ல இம் வளிமண்டலம். 3. மேலிருந்து கீழ். மனோரமா இறுதியில் ஒரு பெண்ணின் பெயர். மனோரமாக்கு இறுதியில் ரமா, ர இருக்கு மாதான் போடணும். 6. இடமிருந்து வலம். மன்மதன் காமன், க ம இன் காமன். 10. இடமிருந்து வலம். என்னை அவமானப்படுத்திய உன்னை லேசில் டேஸ் மாட்டேன், லேசில் விட மாட்டேன். வி தான் போடணும், ட இருக்கு விட மாட்டேன். 14. இடமிருந்து வலம். எண் ஆங்கிலத்தில் நம்பர், ந எம் ப இர் நம்பர். 14. மேலிருந்து கீழ். சிநேகிதன். இந்த பக்கம் நம்பர், இங்கே வந்து நண்பன். ந என் ப இன் நண்பன். 4. மேலிருந்து கீழ். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட ஊர் கயத்தாறு. கயத்தாறு. க ய இ தாறு. 8. மேலிருந்து கீழ். ஜைன மதத்தைச் சேர்ந்தவர்கள் யார்? சமணர். ச ம ந இர் சமணர்கள். 11. இடமிருந்து வலம். தேசிய கொடியில் உள்ள நிறங்கள் காவி வெள்ளை டேஸ் பச்சை. காவி வெள்ளை மற்றும் ம இருக்கு இற்று ற்று இம் மற்றும். அப்புறம் 5. இடமிருந்து வலம். முதுகில் கனத்த ஓடு கொண்ட மிக மெதுவாக நகர்ந்து செல்லும் விலங்கு ஆமை. ஆமை.
ஆ மை ஆமை. 5. மேலிருந்து கீழ். டேஸ் காரனுக்கு புத்தி மட்டு. எந்த காரனுக்கு? ஆத்திரக்காரனுக்கு. ஆ இ தி ர இக்கு ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. 9. இடமிருந்து வலம். தரகு வேலை என்பதற்குள் ஒரு ஆணின் பெயர். தரகு வேலைக்குள்ள ஒரு ஆணின் பெயர். இந்த இருக்கு ரகு, ரா இருக்கு, கூ தான் போடணும். 7. இடமிருந்து வலம். மராட்டிய வீரர் டேஸ் சிவாஜி. மராட்டிய வீரர் சத்ரபதி சிவாஜி. சத்ர ச இத்ர பதி சத்ரபதி சிவாஜி. 12. மேலிருந்து கீழ். யானை ஓட்டி. யானை ஓட்டி. யானை ஓட்டுறது யார்? பாகன். பா க இன் பாகன். 17. இடமிருந்து வலம். முதியவர்களையும் குழந்தைகளையும் டேஸ் டன் நடத்த வேண்டும். கனிவுடன். க நி உ டயின் கனிவுடன் நடத்த வேண்டும். 13. மேலிருந்து கீழ். இட்லி செய்வதற்கு அரிசி டேஸ் தேவை. அரிசி மாவு மட்டும் தேவையில்லை, உளுந்தும் தேவை தான். அரிசி மாவுன்னு தான் வரணும். மா உ மாவு. 16. மேலிருந்து கீழ். வெற்றிவேல் டேஸ் வேல். வெற்றிவேல் வீரவேல். வீர. 18. மேலிருந்து கீழ். டேஸ் என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. அம்மா. ஆ எம் மா அம்மா. 19. மேலிருந்து கீழ். சொந்த வீடு இல்லாதவர்கள் டேஸ் வீட்டில் தங்குவர். சொந்த வீடு இல்லைன்னா என்ன? வாடகை வீட்டில் தங்குறது. வாடகை. வாடகை வாடகை. இப்போ அரவான் வந்திருக்குது. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துக்குவோம். 18. இடமிருந்து வலம். மகாபாரத யுத்தத்தில் களபலி கொடுக்கப்பட்டவன் அரவான். 21. மேலிருந்து கீழ். வில்லில் தொடுக்கப்படுவது நான். நான் நான் நா இன் நான். 22. இடமிருந்து வலம். இதை காண கண்ணாடி வேண்டுமா?
கைப்புண்ணுக்கான கண்ணாடி வேணுமா? கைப்புண், கை இப் உ இன் கைப்புண். 20 இடமிருந்து வலம். தாமரை, தாமரை. பங்கஜம், ப இங் க ஜ இம் பங்கஜம், பங்கயம் எல்லாமே ஒன்று தான். அப்புறம் 15 மேலிருந்து கீழ். பாதிப்பு. பங்கம், ப இங்க இம் பங்கம். எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.